ஆயா டயமைனா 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 ஓ டயமைனா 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 டயாலோ. ஆமா அக்கு பாசி கொக்கு பாசி வாங்கலையோ வாங்கலையோ வாங்கி நல்லா கோத்து போட்ட நல்லா இருக்கு தாய்மாரே. சின்ன ஊசி பெரிய ஊசி வாங்கலையோ வாங்கலையோ வாங்கி நல்லா தைச்சு பார்த்தேன் நல்லா இருக்கு தாய்மாரே. சின்ன பாசி பெரிய பாசி வாங்கலையோ வாங்கலையோ வாங்கி நல்லா கோத்து போட்ட நல்லா இருக்கு தாய்மாரே. அடி வாங்கலையோ வாங்கலையோ வாங்கலையோ
அடே அப்பா, செம கட்டடா, அருமையான சூப்பர் கட்டை.
அடி வாங்கலையோ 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 வாங்கலையோ.
ஐயோ நாதேரி முண்டை, நேரம் கீழே விழுந்து எலும்பெல்லாம் நொறுங்கி இருக்கும்.
இருக்கிறதே எலும்புது.
பின்ன அதையும் நொறுங்கி.
அடி வாங்கலையோ வாங்கலையோ வாங்கலையோ.
அடே அப்பா, வாங்கலையே வாங்கலையே என்னத்தை வாங்குறது?
பழசு நல்லா இருக்குது.
இல்ல வாங்கலையே வாங்கலையே என்னத்தை வாங்குறது?
அதானே
கடன் வாங்கிக்கோ.
கடன் வாங்குறதா?
ஆமா,
அது இல்லப்பா. ஏய் ஏய் போதும்.
அரே வாங்கலையோ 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 வாங்கலையோ.
ஏய் ஏய் நிறுத்துங்கப்பா. எல்லாம் கடகடன்னு தானா ஆடுதுடா, எல்லாமே தனித்தனியா ஆடுது. வாங்கலையே வாங்கலையே என்னத்தை வாங்கலை? யாரு பிள்ளை நீ?
हरा चला मताला तुम्हें हाथला छोरा छबला चाहता हरा चहाते हैं।
என்ன பேசுறா? ஒன்றும் புரியலையே.
हरा चला मरे हरा चला तुम हचो मराता छबलाता हा।
ஆ
हरा चमरे हर चला गरा चला चला चोंब।
மத்தாளக்காரனை பிடிச்சி ஊம்புறதா?
हरा चला मरे बतल मरे चला महारा तो हालात है।
ஏப்பா இது பாஷை யாருக்கா புரியுதா?
हरा पान मेरा चला बक्का नाक।
என்ன பான்பூரி கேக்குது?
என்னன்னா பான்பரா நாக்கிறதா?
हरा चला रबर शबर कान बर चुमला तमहाला हरा चबर रबर चुमला हाथा बता है।
ஏய் தமிழ் தெரியாதா?
हरा बचमलो हरा चबता बड़ा बक्का बाला तो
என்ன இதை பிடிச்சி நக்க சொல்றியா?
अरे चमला अदर चम अरे देव
ஓய் அடிச்சே செவன் திரும்பிராமா? என்ன கையை வாட்டத்தை வர்றா?
நல்லா இருக்கிறியானு, நல்லா இருக்கிறியான்னு கேக்குதுண்ணா.
இப்ப என்ன இப்படி காட்டி இப்படி நக்கிறதா?
अरे परसुलो मत चुमरा हटल रो मरा छुटा रमा चुला हाते है।
ஆ
अरे बानमुरे चला तुम हाता होय।
பான்பூரி வேணுமா? வாங்கி கொடுத்துரு.
பான்பூரி வேணுமா?
अरे आदले मरे से कोल्ला हर चोंब।
கொல்ல
கொள்ளக்காரனை பிடிச்சி மத்தாளக்காரனை எல்லாம் நான் ஊம்பிக்கிட்டு இருக்கணும்.
अरे चला मरे आदले रे बोटे खारा और छप।
ஐயோ, அது வருது.
ஆ ஆ அவனை பிடிச்சி சாப்பிடலாமா? ஆ இத்தனை பேர்த்து உனக்கு வாட்டமாக இருக்கும். மத்தாளக்காரனை ஊம்புறது, இவன் கொள்ளக்காரன் ஊம்புறது, மற்ற பொட்டிக்காரன் சாப்பிட்றது உன் வாய்க்கு பொருத்தமாக இருக்கும்.
அரே சாமி உருவத்த கவுன்று.
என்னது
அரே சாமி நீதான ஊரோரத்த கவு.
இப்போ எப்படி தமிழ் பேசுகிற?
அரே சாமி என் தாய்மொழி நான் பேசிட்டு தான் சாமி.
தாய்மொழி தெரிஞ்சவங்கிட்ட பேசு, என்கிட்ட பேசி எனக்கு என்ன தெரியுது?
ஆ
ஒரு அளவும் தெரியலையே.
அரே உனக்கு ஒரு பூ தெரியறதில்ல, ஒரு பூ தெரியறதில்ல,
ஒரு தெரியாது தெரியாது.
என்ன பண்ணுறது?
ஆமாம் ஆமாம்.
அரே சாமி, அரே என் தாய்மொழி தமிழ் முதல்ல பேசினாதான் எனக்கு இது வரும்.
ஆ ஓ உங்கள் மொழி அதா?
ஆமா, என் மொழி பேசினாதான் எனக்கு மற்ற மொழி வரும் சாமி.
சரி சரி சரி. ஆமாம், யார் நீ?
அரே சாமி, அரே நீதான் சாமி ஊரத்தக்க ஒன்று.
ஆ ஊரு?
அரே ஊர் ஓரத்தில் வீடு கட்டி பொழைக்கிறியே அதான் சாமி.
ஆ ஊர் ஓரத்துக்கு அவன்றது. ஆ ஆ
அப்புறம் மரக்குதிய பாரு எவ்வளவு லட்சணமா இருக்குது.
ஆ அதான் என் முகர கூதி அவ்வளோ லட்சணமாக இருக்கு சொல்லிட்டியே, அது தெரியும் எங்களுக்கு.
அரே உன் அவர் அவ்வளோ லட்சணமா இருக்கு. அரே அரே தெரிஞ்சு போச்சா?
என் தமிழ் எனக்கு தெரியாதா?
அரே தெரிஞ்சது, நல்லா மனுஷர் தான் போல இருக்குது.
அதுதான் அதுதான்.
அரே சாமி தான் நான் பள்ள தோத்த கவுண்டரு.
ஆ பள்ளத்தில் தான்.
அரே அது இல்லை, அரே பள்ள தோரத்து கவுண்டரு சாமி.
ஆ தமிழ் கரெக்டாக பேசு.
அரே சாமி என் வாய் சரியில்லை சாமி, நான் என்ன பண்றது?
ஆ வாயில் அப்புறம் அது இது வாங்கி ஊற்றிடுவேன்.
அதுல வசம்பு அதிகம் ஊற்றி ஊற்றி தான் என் வாய் இப்படி ஆகி சாமி. எல்லாம் சாமி சாமி.
அம்மா யா இல்லை கொஞ்சம் கோணையாக நக்கிறேன்.
அரே சாமி நீ நல்லா நக்குதா? தேவராஜ்
ஆ
சரி சாமி,
கொஞ்சம் மழை வந்தால் பிரச்சனை பண்ணிடுச்சு.
சரி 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 சரி. அரே சாமி நான் நல்லா இருக்குதான்னு கேட்குறேன் சாமி உன்னைய.
நீ அப்படி கேட்கலையே, வேற மாதிரி நம்ம கேட்ட.
ஆ அரே சாமி நான் குறை பாஷை யாரே பேச உங்க அம்மா பச்சை மொழி பச்சை சாமி.
ஓ எங்கள் அம்மா போடுச்சு முழு போச்சு, உங்களுக்கு அரை போச்சியா?
அரே அது இல்லை, அரே இந்த குறை பாஷை அரே பாஷை உங்க அம்மா தாய்மொழி தமிழ் பாஷை மொழி பாஷை சாமி.
ஆ ஆமாம், நீங்கள் என்ன கூட்டம்?
அரே சாமி என் வாயில டம்ளர் நுழையாது சாமி.
தமிழர் நுழைகள்னா இது வாங்கி சொம்பு வாங்கி விட்டுக்குவோம்.
ஆ அரே சொம்பு வாயில எப்படி சாமி உள்ள விடாது?
இல்லை பிளாஸ்டிக் டம்ளர் இருக்குது, அதே சுருக்கி எப்படி போட்டுருது?
ஐயோ இதெல்லாம் சாமி வம்பா போச்சு, உங்ககிட்ட கவுண்டருக்கு வந்து மாட்டிக்கிட்டேன்.
பின்ன டம்ளர் நுழையலைங்கிற
அரே சாமி நான் உனக்கு நிச்சயமா உனக்கு யாருன்னு தெரியல.
தெரியலையே.
அரே சாமி என் முன்ன பார், என் பின்ன பார், என் சைடில் பார், என் அடியில பார்.
ஆ ஆ அடியிலையா?
ஆமா நீ கொஞ்சம் குனிஞ்சி பார்.
எங்க நானா எதை பார்க்கறது?
ஆமா அரே அதில் குனிஞ்சு பார்த்தா தெரியும் சாமி. நாலு விதமா பார்த்தா தான் சாமி ஏதோ ஒரு விதம் தெரியும்.
நாலு விதமாக பார்க்கணும்.
ஆமா சாமி.
முன்னால் பின்னால் சைடில் அப்புறம் குமிஞ்சி கீழே அடியில்.
ஆ ஆ அடியில். ஆமா சாமி.
இதில் எது தெரியும்?
அரே சாமி என் மூஞ்சி முகவாட்டத்தை பார்த்து உனக்கு ஒண்ணுமே தெரியலையா?
ஆ
அரே என்னுடைய இதை பார்த்தா உனக்கு தெரியலையே சாமி.
யாரு?
ஏ உனக்கு தான் ஒண்ணுமே தெரியலையே.
முன்னால் பார்த்தா வவர் இருக்குது, தொப்புள் இருக்குது, அதுதான் தெரியுது.
சரி பின்னாடி என்ன தெரியுது?
பின்னால் ஒரு குழாயும் தெரியல.
ஒரு குழாயா? ஒண்ணுமே தெரியல.
ஆஹா
அரே சாமி நான் யாருன்னு உனக்கு சொன்னாலும் தெரியல, பேசுற பாஷை கூடவா உனக்கு தெரியல?
சொன்னாதான் பிள்ளை தெரியும்.
ஆமா நான் யாரு என்னன்னு சொல்றேன்.
இவ்வளோ நேரம் ஒன்று காணோம், இப்போ திடீர்னு வந்திருக்கிற யார் நீ?
ஆ அரே சாமி நான் ஊன்னா ஊன்னு சொல்லு சாமி, ஈன்னா ஈன்னு சாமி.
ஊன்னு சொல்லட்டுமா ஈன்னு சொல்லட்டுமா?
அரே ஊன்னு சொல்லு, நான் சொல்றேன் யாருன்ட்டு.
ஊ ஊ.
ஏ பச்சை மலை பவள மலை, அம்மா பவள மலை, அந்த பரமனார மலை மலை அம்மா எங்க மலை, குச்சி மலை கொடகு மலை, அம்மா கொடகு மலை, அந்த குமரனாரே மாலு மலை அம்மா எங்க மலை.
ஓஹோ.
அம்மா கொல்லி மலை கொடகு மலை அம்மா கொடகு மலை அந்த குமரனாரே மாலு மலை அம்மா எங்க மலை.
எப்படி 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 எப்படி?
சாமி கவுண்டரு, நான் என்ன சொன்ன உனக்கு தெரிஞ்சதா?
ஆ, என்ன சொன்ன?
பச்சை மலை, பவள மலை, பரமனாறு வாழுமலை, குச்சி மலை, கொடகு மலை, குமரேச வாழுமலை, கொல்லிமலை எங்க மலை தான் சாமி.
ஆ, வாழுமலை. ஆஹா.
அதான் சாமி, அரே மலை மலைன்னு சொல்லுறோம்ல, அரே மலையிலெல்லாம் வாழ்ந்து வரக்கூடிய நான் தான் சாமி மலை ஜாதி கொரத்தி.
ஆ ஆ ஆ. அடாடாடாடா, கொரத்தி பொண்ணா? மலை ஜாதி கொரத்தி.
ஆமா ஆமா சாமி, மலை ஜாதி கொரத்தி சாமி.
ஆஹா. ஆ,
அரே சாமி, எங்க ஊர்ல எல்லாம் முன்னெல்லாம் எல்லாம் மலையில தான் இருந்தோம்.
முதல்ல. ஆ ஆ, சரி, முதல்ல அப்புறம்
எப்படி? ஆமா, மலை ஜாதி தான் சாமி, மலையில தான் குழந்தைங்கெல்லாம் இருந்தோம்.
ஆமாம், உங்க ஊரு தான் எது?
அரே சாமி, நாக இறந்த ஊரு அரே நாகூர் நாகப்பட்டினம்.
ஆ ஆ, நாகூர் நாகப்பட்டினம்.
எப்படி? ஆமா, இந்த குறை ஜாதி எல்லாமே மலையில தான் இருந்தோம்.
ஆ.
இப்போ மலை விட்டு கீழே இறங்கி அந்தந்த ஊர்ல இருக்கிற சாமி.
ஓஹோ, சரி.
ஆமா சாமி. அதனால என்ன ஆச்சு?
ஆ
அரே சாமி, நாகூர் நாகப்பட்டினம், நாங்க இருப்பது பண்ணக்காடு சாமி.
ஆ.
எங்க பண்ணக்காட்டுல 10 வருஷமா மழை இல்லை சாமி.
அடாடாடாடா.
அதனால அதை திங்கிறதுக்கு நல்ல சோறு இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை சாமி.
ஆ ஆ.
அரே பசி பஞ்சம் பட்டினி.
உங்கள் ஊரில்.
ஆமா சாமி.
சரி.
அதனால என்ன பண்ணுது?
ஆ.
அரே ஊரு விட்டு ஊர் தெங்கல் போட வந்திருக்குது சாமி.
என்ன போட?
அரே தங்கல் போட வந்திருக்குது.
தங்கல் போட.
ஆமா சாமி.
ஆ ஆ.
என்ன பண்றது? அரே குறமுறை நாங்கள் 4 ஊருக்கு போனதானே ஜீவனம் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்.
எப்படியே 4 ஊருக்கு போனாதான் ஜீவனம் பண்ண முடியும் சாமி.
எந்தெந்த ஊர் போனீங்க?
அரே சாமி, நாகூர் நாகப்பட்டினத்தை விட்டு சாமி என்ன பண்றது?
ஆ
அரே பஞ்சம் மலைக்கிறதுக்கு எங்க வந்திருக்கிறோம்?
ஆ ஆ ஆ ஆ.
அரே சேலம் போகுது, அரே திருச்சி போகுது, அரே ராமக்கல்லு போகுது, அரே பெவேனி போகுது.
ஆ, பெவானியா?
அரே பெவானி சங்ககிரிக்கு அந்த பக்கம் இருக்குது.
அது என்னடா ஊர்?
பவானி பவானிண்ணா
நான் பவானிண்ணா.
பவானியா?
பவானி.
பவானி அண்ணா நகருக்கு போகுது.
சரி சரி.
ஆமா சாமி.
ஆ ஆ.
அரே பெவானி போகுது, அரே கெருவூர் போகுது,
கெரூரா?
ஏ கரூர்ண்ணா.
அரே கெரூர்.
அட கரூர். ஆ ஆ ஆ.
ஆமா சாமி. அரே ராமக்கல்லு போகுது, அரே பலா ஊருக்கு போகுது.
இதெல்லாம் இந்த ஊரெல்லாம் எங்கே போகுது?
ஏ இந்த ஊரில் எங்கண்ணாப்பா அங்கங்கே தானே இருக்கோம்.
அதை தானே சொன்னா.
ஆ
அரே சாமி, அரே கொரமாபாளையம் போகுது.
கொரமாபாளையமா?
அரே கொரமாபாளையம் அங்க இருக்குதுல பவானிக்கு பக்கத்துல.
குமாரபாளையம்டா.
அட பவானி குமாரபாளையம்.
ஆமா.
ஆ ஆ
ஏய் ரெண்டு பேர்ல யார் லூசு?
அரே சங்கவேரி போகுது.
சங்கவேரியா?
அரே சங்கவேரி.
சங்கீரி
அட சங்ககிரி.
ஆமா.
ஆ
அரே பூட்டையாம்பட்டி போகுது.
ஊட்டியாம்பட்டியா?
ஆட்டியா போயிட்டா.
அட ஆட்டையாம்பட்டி.
ஆமா சாமி.
ஆ நீ சொல்றது எங்கள் ஊர் எனக்கே மறந்துடுது போல்றது. ஆ
அரே பல ஊரு, அரே திருச்சிராப்பள்ளிக்கு போகுது.
ஆ
பல ஊருக்கு சாமி.
சரி, இத்தனை ஊரில் எல்லாம்
ஆனா இத்தனை ஊருக்கு போய் பஞ்சமலைக்கு நாங்க அங்கங்க வருது சாமி.
ஆமா.
சத்தியமா சாமி, சோறு தின்னு ஒரு வாரம் ஆகுது சாமி.
அப்படியா?
அன்ன ஆகாரம் என் வகுத்துல எதுவுமே இல்லை சாமி.
இப்போ தினமும் பிரியாணியே தின்னுட்டு இருக்கிற.
பிரியாணி.
ஆ
அரே சாமி, நான் என் உடம்பு இழைச்சி போச்சு சாமி.
ஆமாம் ஆமாம், இழைச்சி எலும்பு தோலாக இருக்குது பாவம்.
என்ன பண்ணுறது சாமி?
ஆமா ஆமா.
இழைச்சி எருமையா ஆயிடுச்சு. எருமையா
அதான் அதான் பார்த்தா அசோக் லைலான் லாரி மாதிரி இருந்துக்கிட்டு இழைச்சி போகுதா உடம்பு.
அரே சாமி, என் உடம்ப பார்த்து கண்ணை வைக்காத. போன வருஷம் இதை விட 3 சுத்து பெருசா இருந்தேன், இழைச்சி போயிட்டேன் சாமி.
பெருசாக இருந்த.
ஆடி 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 இப்படி இழைச்சி போயிட்டேன் சாமி.
ஆமாம், உங்கள் குடும்பம் எத்தனை குடிசை?
அரே சாமி, பல குடும்பம் இருக்குது.
ஆ
அப்படி இப்படி ஊரை விட்டு ஊரை தங்கல் போட வருது இல்ல.
ஆ எத்தனை?
அரே எத்தனை குடிச்சு இருக்குது. அரே எங்க அம்மா அது குடிச்சே, என் அங்கே அது குடிச்சே, என் ஆத்தி அது குடிச்சே, என் மவளது குடிச்சே, என் அக்காவளு குடிச்சே, என் தங்கச்சி குடிச்சே, என் பேத்தி இது குடிச்சே, அரே கடைசியில என்னது குடிச்சே சாமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன் சாமி யா போடுற?
3 நாளைக்கு சோறு வேணாம்டா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆ எத்தனை பேர்த்து குடிச்சாலும் வவுறு ரப்பி.
அது
உருளா
போடணும் போடணும் போடணும்.
ஏன் சாமி அப்படி சொல்றீங்க?
ஓங்கி அடிச்சு கொடு நான் தெரியும் முண்டா.
நான் உங்களுக்கு எடுக்கிறேன்.
நான் சரி முண்டான்னு சொல்லா சாமி.
ஏய் இத்தனை பேர்த்து பொம்பளைங்க, இத்தனை பேர்த்து நான் குடிச்சேனா
நாஜாரி முன்னாடி சொல்லாத, தேவடி அப்படின்னு சொல்லு.
அரே சாமி, இத்தனை பேர் குடிச்சேன்னா பண்வாழை குடிச்ச, பணவாழை
அப்படின்னா?
பணம் ஓலடா,
இருக்குதுல்ல.
அட பணம்
பணம்.
அரே தென்னங்கீத்தெல்லாம் ஓலை பொம்மை ஏறாங்கல்ல, அது மேல அது போற பனை ஓலையில குடிசை போட்ட வீடு.
ஓலை குடிசை. ஆமா. அட இத்தனை குடிசையா?
ஆமா, இத்தனை குடிசை இருக்குது சாமி.
சரி சரி.
அரே ஆம்பளைங்க எல்லாம் என்ன பண்ணுது?
ஆ
அரே பொம்பளைங்க பன்வாழை குடிசை போட்டு தங்குது.
ஆ
அரே பெண்கள் ஆம்பளைங்க எல்லாம் ஊமா கொடுக்குது சாமி.
யாருக்கு கேட்குறவனுக்கா?
அரே அதில் ரூம் எடுத்து தங்குது.
அட டவுனுக்குள்ள.
ஆமா.
ஆ ஆ
அரே நாங்கெல்லாம் என்ன பண்றோம், பல ஊருக்கு போகுது.
ஆ
அரே ஆம்பளைங்க ரூம் எடுத்து தங்குது சாமி.
சரி.
அப்படி இருந்தாலும் சாமி, ஆம்பளைங்களுக்கு ஒரு வேலை, பொம்பளைங்களுக்கு ஒரு வேலை.
அவங்களுக்கு என்ன வேலை, உங்களுக்கு என்ன வேலை?
அரே சாமி என்ன பண்ணுது, ஆம்பளைங்க எல்லாம் காட்டு மேல போகுது, பொம்பளைங்க எல்லாம் ஊரு மேல போகுது.
ஆ சரி, இப்போ அவன் என்ன பண்ணுவான்? அப்புறம் பொம்பளைங்க ஊர் மேலே போயிட்டு ஆம்பளைங்க அப்புறம் காட்டு மேலே தான் போய் ஆகணும்.
அரே சாமி, அது இல்லை, நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
ஆ
அரே பொம்பளைங்க ஊரு மேல என்ன, அரே இந்த ஊருக்குள்ள திருவிழா நோம்பு நொடி போட்டாங்கன்னா அரே வியாபாரம் பண்றதுக்கு போகுது சாமி பொம்பளைங்க.
ஆ ஆ யார் பொம்பளைங்க? அப்படி என்ன வியாபாரம்?
அரே பல வியாபாரம் இருக்குது.
ஆ
ஆம்பளைங்க காட்டு மேலன்னா வேட்டைக்கு போகுது சாமி.
ஓ ஆம்பளைங்க.
ஆம்பளைங்க காட்டுக்கு வேட்டைக்கு போற சிங்கம், கரடி, காட்டு யானை, காடை, கவுதாரி, மான்புறா, மயிடப்புறா, மயில்புறா, இதையெல்லாம் வேட்டையாடுறதுக்கு இது போகுது சாமி.
ஆ ஆ சரி. ஆ இப்போ பொம்பளைங்களுக்கு?
அரே இதெல்லாம் வேட்டையாடிட்டு ஒரு அரிசிக்கு சம்பாதிச்சுட்டு வருது எங்க குறவு.
ஆ ஆ சரி.
ஆமா, எங்க புதுசா மாறுங்க ஆம்பளைங்க. அரே பொம்பளைங்க ஊரு மேல என்ன பண்றது?
ஆ
அதே ஆளுக்கு ஒரு கூதி வச்சிருக்குது, நான் 2 கூதி வச்சிருக்குது.
உன் சைஸை பார்த்தா இருக்குன்னு நினைக்கிறேன்.
முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று.
ஆ 2 கூதி இருக்குதா இவளுக்கு?
ஏய்
தரகரை தான் சொல்ற.
ஆ
அரே அது இல்லை, அரே ரெண்டு கூட கூட சாமி.
கூடையா?
ஆமா சாமி, வியாபாரம் பண்றதுக்கு.
வியாபாரம் பண்றது. கூடையில் என்ன?
அரே ரெண்டு கூட ஒன்று தலையில வைக்குது, ஒன்று இடுப்புல வைக்குது சாமி.
ஆஹா.
அதை வச்சுக்கிட்டு போய் இந்த ஊரான ஊருக்குள்ள போய் வியாபாரம் பண்ணுது.
என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம்? அருமையான வியாபாரம்.
என்ன வியாபாரம்?
ஆ
அரே ரெண்டு வியாபாரத்துக்கு கூட கீழே இறக்கி வச்சுட்டு அரே சாமியோ
ஆ
ஓ
அப்படின்னு சத்தம் பண்ணி அரே அம்மா அம்மா ஜோலி
ஆ ஆ ஆ
சரி,
அப்படின்னு கூப்பிட்டு அரே சாமியோ பேர் சீப்பு கராப் சீப்பு மை போட்டு சாந்து பட்டு அரே கண்ணாடி கண்ணாடி கண்ணாடியோ.
சரி. ஆ, இப்படி ஏலம் விடுறதா?
அரே அரே பூல்கண் புண்டை, நான் என்ன எப்படி சொல்றது, என்ன எப்படி சொல்லிட்டு இருக்கு, ஏழமா விட வந்துருக்குது.
ஆ
அரே வியாபாரம் பண்ணுது.
என்னன்னு சொன்ன?
அரே பூளைக்கண்ணு பூளைக்கண்ணு கண்ணில் பாரு சாமி,
பூளைக்கண்ணு பூளைக்கண்ணுண்ணா.
போலக்கண்ணு போலக்கண்ணு.
பூளைக்கண்ணு இருக்குது.
பவனு திரும்பிடும். கரெக்டாக மரியாதையாக பேசு.
அரே சாமி கவுன்று, அரே சாமி என்ன சாமி, அரே சாமி நீ என் காலுக்கு செருப்பா வரணும் சாமி.
ஊர் மேலே போன கூதி.
அரே சாமி என்ன பார்த்து பேசுறேன், அரே நீ இப்படி பேசிட்டு இல்லை, அரே நீ நல்லா இருக்க மாட்டேன்.
ஆ ஆ
அரே மாதையா கூதியில வைக்குது, அரே காளையா கூதியில வைக்குது, அரே முனியப்பன் கூதியில வைக்குது, அந்த மதுரை வீரன் கூதியில வைக்குது, அரே அந்த முருகன் கூதியில வைக்குது, அந்த விநாயகர் கூதியில வைக்குது, அரே நீ சொத்து போகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உன்னை போய் எந்த கூதியில் வைக்கிறது?
அரே சாமி அனாதையா ஒட்ட புள்ள வந்திருக்கிற, அரே பொட்டை புள்ள வந்திருக்கிற, அரே நான் குறைச்ச வந்திருக்கிறது இப்படி அநியாயமா இப்படி அநியாயம் பேசுறேன் கவுண்டர் நல்லா இரு.
ஆ நீ குறத்தியா ஓட்ட புள்ளையா? நீ அகராதி பேசாத இரு. இப்போ என்னன்னு என்ன சொன்ன?
அரே சாமி நான் உனக்கு என்ன சொன்னேன்?
என்ன பூளை கண்ணு
அரே பூளைக்கண்ணு பாரு, நான் பேசுறது உனக்கு புரியலையே, பூளைக்கண்ணு முண்டம் அப்படின்னு சொன்ன சாமி.
அப்படி முண்டமா?
ஆ அரே சாமி நான் அதுக்குதான் வாய் சரியில்லையே, நான் என்ன பண்ணட்டும்?
என் காதுல அப்படி கேட்கல. சரி, அந்த கூடையில் என்ன வியாபாரம்?
அரே கூடையில என்ன வியாபாரம் பண்ணுது?
ஆ
அரே என்ன வருது?
ஆ
அரே பேன் சீப்பு கராப் சீப்பு மை போட்டு சாந்து போட்டு கண்ணாடி சாமி.
ஆஹா இன்னொன்று
இன்னொரு கூடையில 5 முட்டை 10 ரூபா, 5 முட்டை 10 ரூபா, 5 முட்டை 10 ரூபா சாமி.
ஏ மத்தலக்காரா, ஒரு 10 ரூபா விட்றா.
ஓய் ஏனா ஏ பாஞ்சு புண்டு அது இல்லைண்ணா.
பாஞ்சு புள்ள 10 ரூபாயாம். பரவாயில்ல, ரொம்ப சகாயமாக இருக்கு போடுறது.
யாருக்கு பாய்ச்சி உருண்டண்ணா அந்த பாசி
அந்த
அரே துணிமணிக்கு போடுற பாய்ச்ச உருண்டை குண்டு குண்டா இருக்குது இல்லை?
நான் பீரோவில் வைக்கிறீங்களே, பீரோவில்
அட பாய்ச்சி குண்டா? ஆ ஆ ஆ சரி.
ஆமா சாமி, இது வியாபாரம் பண்ணு சாமி. இது ஒரு பக்கம் வியாபாரது, இன்னொரு கூடையில என்ன பண்ணுது?
ஆ ஆ
அரே பிளாஸ்டிக் வளையல், ரப்பர் வளையல், மெட்டல் வளையல், கவரிங் வளையல், அலுமினிய வளையல், அரே பித்தளை வளையல்.
ஓ, வளையல் வியாபாரம். ஆ ஆ ஆ சரி.
ஆமா சாமி, பலவிதமான வளையல். அரே பிளாஸ்டிக் வளையல், ரப்பர் வளையல், மெட்டல் வளையல், கவரிங் வளையல், அலுமினிய வளையல், பித்தளை வளையல், அரே லேசில் வளையல்.
ஆ
வியாபாரம் சாமி, இந்த புது மாடல்.
ஓ, இது புது மாடலா?
ஆமா சாமி, இது வரைக்கும் இதுக்கு யாருமே கண்டுபிடிக்கவே இல்லை, நான் தான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
பர்றா. ஆ ஆ அப்படியா?
அரே அடுத்த வருஷம் கவுரு போட்டு கட்டுறது சாமி.
ஆ ஆ சரி.
ஆமா, அடே மேலே ஒரு கவுரு, கீழே ஒரு கவுரு,
ஆ ஆ டபுள் கவரு.
கழுத்துக்கு ஒரு கவர்
டபுள் கவுரு.
அப்பாங்க
போட்டுக்கோங்க,
யாரு?
பாக்கா
இன்னும் வசதியாக போயிடும். இங்கே ஒரு கவர், இங்கே ஒரு கவர்
அந்த லப்பர் வளையலெல்லாம்
அரே
கழுத்து.
போயிருச்சு.
நான் கவுரு போட்டுக்கிட்டா கடைசியில்.
ஆ சரி.
அரே சாமி, இப்படி எல்லாம் பலவித வியாபாரம் சாமி.
ஆ
என்ன பண்றது?
ஆ
ஆம்பளைங்க அரிசிக்கு சம்பாதிச்சுட்டு வந்தா பொம்பளைங்க ஊர் மேல போய் பருப்புக்கு சம்பாதிச்சுட்டு வரணும்.
அப்படியா?
ஆமா சாமி, இந்த வியாபாரம் எல்லாம் போக அரே சாமி இப்பதான் அதிகமா ஓடுற வியாபாரம், அருமையான வியாபாரம் சாமி, மயிறு வியாபாரம்.
சரி. ஆ அது எது? என்ன யாரம்?
அது என்னடா மயிர் வியாபாரம்?
அரே சாமி 10 கிராம் சிக்குமுடி 10 ரூபா சாமி, 20 ரூபா சிக்கும் 20 ரூபா சாமி, அரே 30 ரூபா சிக்கும் 30 ரூபா சாமி, 40 ரூபா சிக்கும் 40 ரூபா சாமி, அரே 50 ரூபா சிக்கும் 50 ரூபா சாமி, 60 ரூபா சிக்கும் 60 ரூபா சாமி.
அட ஆமாம், இப்படி கேட்டுக்கிட்டு வர்றாங்க.
அரே லேடியால் வட்டிட்டு வரமில்ல. அரே 10 கிராம் சிக்குமுடி 10 ரூபா சாமி.
ஆமாம் ஆமாம்.
போன வருஷம் 2024 அரே 25ல ரேட்டு அதிகமாக போச்சு.
ஆ அப்படியா?
அரே 10 கிராம் சிக்குமுடி 20 ரூபாய் சாமி.
ஓ, டபுள் மடங்கு ஆயிடுச்சு.
ஆமா.
ஆ
அரே 20 ரூபா சிக்குமுடி 40 ரூபாய் சாமி, 40 ரூபா சிக்குமுடி 80 ரூபாய் சாமி.
ஆஹா, அப்படியா?
ஆமா சாமி. மயிர் வியாபாரமும் நாங்கள் பண்றோம் சாமி.
பார்த்துக்கவே. அதுதான் அதுக்கு பேர் சுருக்கமாக மயிர் வியாபாரம்.
மயிர் வியாபாரம் அது பார்க்குறவங்களுக்கு தப்பா தெரியுது.
அதுதான் அதுதான்.
அந்த மயிறு தான் எனக்கு காசு நல்லா கொடுக்குது.
அது சிக்கு, அட சிக்குப்படி வியாபாரம்.
ஆமா,
அதை ரெடி பண்ணி ஜவுரி ஜவுரி கிவரி விற்கிறது.
ஜாவரி வியாபாரம் பண்ணுது.
ஆ அடா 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 அடா.
அரே பாத்தியா தண்டாமுடி,
ஆ ஆ அப்படியா?
இதெல்லாம் வியாபாரம் பண்ணு சாமி. ஆமா சாமி.
ஆ
இப்படியெல்லாம் நாங்கள் வந்து ஆம்பளைங்க பொங்கல் ஊரு மேலே போய் வியாபாரம் பண்ணிட்டு வருது.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாம அதே ஊருக்குள்ள சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு நோவ நாக்கடி, அரே நலுங்கி போயிடுது, அரே வவுத்தால போகுது, வாயால போகுது, வாந்தி எடுக்குது.
ஆ ஆ ஆ
அதுக்கெல்லாம் மருந்து நாங்கள் தருது சாமி.
ஓ, வைத்தியம், நாட்டு வைத்தியம்.
ஆமா சாமி.
ஏப்ல?
ஒரு மனுஷன் பிறந்திருந்து சாகிற வரைக்கும் 1008 வியாதிகள், ஒரு உடம்புக்குள்ள 1 கோடி வியாதி வருது சாமி.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்?
ஏப்ல
உண்மைதான். போய் 50 லட்சம் நோய் வந்துருச்சு.
குறத்தே குறப்பில. ஆமாம், அதெல்லாம் இருக்கட்டும்.
அரே படி மேலே ஏற முடியல, இறங்க முடியல.
ஆ
அரே பேடுறதுக்கு உக்காந்தா மறுபடியும் எழுந்திருக்க முடியல சாமி, அப்படியே செத்து போயிடுறான்.
ஆ போச்சு. அதான் அதான் அதான்.
அப்படியெல்லாம் பல விதமான வியாதி இருக்குது. அரே தூங்கிக்கிட்டு இருக்கிறான், மறுபடியும் எழுந்திருக்கிறது இல்லை.
ஆமாம். ஓஹோ, ஒரு ரெண்டு ஒருத்தர்.
ஆமா, அப்படியெல்லாம் பல வியாதி இருக்குது சாமி.
ஆஹா, அதான்.
அதனால சாமி அந்த நோவுக்கெல்லாம் எங்களால் முடிஞ்ச மருந்து. அரே ஒரு மனுஷனுக்கு கை வலி, கால் வலி, இடுப்பு வலி, மண்டை வலி, தொண்டை வலி, அரே என்ன வலி, வவுத்து வலி, கண்ணு வலி, காது வலி, மூக்கு வலி, வாய் வலி, அரே பல்லு வலி, எல்லா வலிக்கும் மருந்து கொடுக்குது சாமி.
ஆ ஆ ஆ ஆஹா, எல்லா வலிக்கும் மருந்து. சரி, அது இருக்கட்டும்.
ஆ அரே சாமி உனக்கு நோக்காடு வந்துருச்சா?
நான் எனக்கு ஒரு வைத்தியம் கேட்குறேன். ஆ இல்லை கேடு.
அரே சாமி உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ
பிரச்சனை சொன்னாதானே ஏதாவது செய்ய முடியும்.
என் உடம்பு நாளுக்கு நாள் இப்படி இழைச்சிக்கிட்டே போகுது, என்ன காரணம்?
அரே சாமி உனக்கு உடம்புல வந்து திங்கிற சோறு உடம்புல ஒட்டுல, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னா சாமி நான் ஒரு 2 கேள்வி கேட்கேன்.
ஆ ஆமாம், என்ன காரணமாக இருக்கும்? என்ன
அதான் உண்டுன்னா உண்டு சொல்லு, சொல் சாமி.
என்னது?
அரே சாமி உனக்கு சாப்பிட்டு நைட்டு தூங்கும் போது ஒரே ஜாமத்துக்கு மேலே ரெண்டாவது ஜாமத்துல அடி வயிற்றுல உனக்கு டிங்கா டிங்கா போடுதா சாமி?
ஆ ஆ ஆ ஆமாம், கரெக்டு தான் போடுது.
அப்படி போடுதா? அப்ப அதே தான்.
ஆ
அதே பொழுது விடிஞ்ச உடனே அரே உனக்கு கட்டி கட்டியா பீ வருதா சாமி?
இப்போ கழிச்சிக்கிட்டே இருப்பாங்க.
அரே அது இல்லாம அப்போ உன்னா உன்னு சாமி, இல்லைன்னா ஈஜம்.
ஆமாம் ஆமாம், கட்டி கட்டியாக தான் வருது.
அப்படி வந்தா சாமி அரே உன் வயித்துக்குள்ள கீரி பூச்சி இருக்குது.
ஏன் பாவத்திலையா?
ஆமா சாமி.
அந்த கீரி பூச்சி இருக்கிறதுனால தான் உடம்பு தேரல.
அரே தேர்ல சாமி, நீ திங்கிற சோறெல்லாம் அந்த கீரி பூச்சி திங்குது, அதனால வந்து அது வளர்ந்து போச்சு, நீ வளரல.
ஆ ஏ குறத்தே குறப்பில்ல, அந்த கீரி பூச்சி வெளியெடுக்கிறது எப்படி?
அரே சாமி நான் சொல்றேன் சாமி.
ஆ எனக்கா இப்போதான் வந்தால் ஆடி வந்தால் 18.
அரே உனக்கு வயசு இப்ப என்ன? ஒரு எத்தனை வயசு இருக்கு சாமி? 18 வயசு ஆகுது. அரே 1 வயதுலேருந்து உனக்கு நீளமா இவ்வளவு நீளம் வளர்ந்துருக்குமே.
ஆ வளர்ந்துருச்சு.
அரே கீரி பூச்சி உனக்கு வளர்ந்துருக்கும்.
ஆ
அதனால அந்த கீரி பூச்சி வெளியே வரதுக்கு என்ன? அரே சாமி 4 புல்லு கொண்டு வா சாமி.
யார் அது? ஆ சரி இருக்குது.
என்ன?
மத்தாளக்காரனது, கொள்ளக்காரனது, பொட்டிக்காரனது, ஜால்ராக்காரனது, 4 புள்ளு இருக்குது.
அரே அது இல்ல 4 பொருள் சாமி.
பொருளா?
ஆமா.
என்ன?
அரே கருவாட்டு ரத்த கால்படி கொண்டு வா சாமி.
ஓ அப்பா, கருவாடுக்கு எதிராக ரத்தம்.
அண்ணா கருவாடு இல்லை, கருங்குரங்கு ரத்தம்.
ஆ ஆ அட கருக்கோரக ரத்தமா?
ஆமா.
ஆ ஆ
அரே கொசு மூத்திரம் முக்காப்படி கொண்டு வா சாமி.
கொசு மூத்திரமா?
ஆமா.
பசுண்ணா பசு மூத்திரம்.
ஆ அட பசு மூத்திரமா?
ஆமா சாமி.
சரி,
அரே முருங்கைக்கீரை பட்டை முதுக்கிழமை விட்டா கொண்டு வா சாமி.
நீ முத கேட்டது கூட ரைட்டு, ஆனால் இப்போ கேட்டதுக்கு முடியாது.
ஆ ஏன்?
முதிக்கலை எவ்வளோ போய் விட்ட போடுறோம், அதை போய் நான் பார்த்துட்டு போய் கொண்டு வர்றது.
அரே அது இல்ல சாமி.
ஆ ஆ
அரே முருங்கைக்கீரை பட்டை, அரே கிழுவஞ்செடி இருக்குதுல கிழுவம் பட்டை, அது மாதிரி முத்துன முதி கிழுவம் பட்டை அதையும் கொண்டு வா.
ஆமாம். அட கிழுவம் பட்டையா?
ஆமா சாமி.
ஆ ஆ
அரே 4 பொருளை ஒன்னா சேர்த்து அரே செக்கு வரல போட்டு நக்கு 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 நக்குன்னு குத்தணும் சாமி.
ஆ சரி.
அரே குத்தி விட்டு அரே நல்லா பொடியாக்கி 4 உருண்டையா பிடிக்கணும்.
ஆ சரி, 4 உருண்டையா?
இதில் எப்படி அதில் ஒல்கண்ணையை ஊற்றணும்.
எதில்? உலக்கெண்ணையா?
அரே ஒல்கண்ணை ஒல்கண்ணை.
ஏன் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கடலெண்ணெய் பார்த்துருக்குறேன்.
நான் விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய்.
அட விளக்கெண்ணையா?
ஆமா சாமி.
ஆ ஆ ஆ
அரே வல்கண்ணை அதில் ஊற்றி நல்லா கொழுப்பி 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 நல்லா கொழுப்பி கொழுப்பி நல்லா கொழுப்பி.
அதில் கோழி பீ வேற போடணுமா?
அரே பகவான் சாமி, அரே கேளங்காத்தால இந்த கவுண்டு கிட்ட நான் மாட்டிக்கிட்டேன்.
நீ தானே கோழி,
அரே பரமேஸ்வரா, அரே சர்வேஸ்வரா, அரே லிங்கேஸ்வரா,
நீ தான் கோழி பீ கோழி பீ நீ.
நான் கலக்கிறதுண்ணா,
அரே
ஆ
அந்த கலக்கிறது 4 பொருள்
அரே
அட குழப்புறது.
போட்டு. ஆ
அரே நல்லா கொழுப்பி அரே 3 உருண்டையா பிடிச்சிக்கோ.
ஆ சரி.
அரே பிடிச்சன்னா காலையில் என்ன பண்ற?
ஆ இவளை நக்கிறேன், அவளை நக்கிறேன்.
காலை எவ்வளோ நக்கு, அரே மத்தியானம் அவளை நக்கு, அரே ராத்திரிக்கு என்ன நக்கு சாமி. சரியா போகுது.
ஏண்டி நான் நக்கிறதுக்கு தான் வைத்தியம் கேட்டேன்.
அரே அது இல்லை.
ஏன் உன்னை சாட்டையில் அடிக்கக்கூடாது?
அரே சாமி தப்பு சாமி அதெல்லாம்.
பின்ன காலையில் அவளை நக்குங்கிற, மத்தியானத்துக்கு இவளை நக்குங்கிற, சாயந்தரம் என்ன?
அரே அது இல்லை, அவளை நக்குன்னா காலையில் அவளைன்னா கொஞ்சம் அவளை எடுத்து நக்கணும்.
அட அவ்வளவு.
ஆமா சாமி.
ஆ
அரே மத்தியானம் எவ்வளோ நக்குன்னா கொஞ்சம் எவ்வளோ எடுத்து நக்கணும் சாமி.
அட இவ்வளவு.
அரே ராத்திரிக்கு எண்ணெய் நக்குன்னா மிச்சம் மீதி இருக்குதுல்ல, அதில் எண்ணெய் ஊற்றி நக்கணும் சாமி.
ஆ அட விளக்கெண்ணெயை ஊற்றி அப்படி விவரமா சொல்லு.
ஆமா. ஆனா சாமி நக்கிட்டா என்ன பண்ணுது?
ஆ ஆ
அந்த மருந்து வவுத்துக்குள்ள போகுது. அடே வவுத்துக்குள்ள போனா என்ன பண்ணும்? வவுத்துல இருக்கிற கீரி பூச்சி திங்குது, அந்த கீரி பூச்சி சாவுது.
ஆ வவுத்துக்குள்ள.
ஆமா
சரி, கீரி பூச்சி செத்து போயிடுது.
ஆமா.
அந்த வவுத்துல இருக்கிற கீரி பூச்சி எப்படி வருது?
அரே கீரி பூச்சிக்கு வெளியே வரதுக்கு என்ன பண்ற?
ஆ
அட உசுரோட கோழியை பிடிச்சி மசுரோட முழுங்கு,
உசுரோட கோழியை பிடிச்சி மசுரோட முழுகணுமா?
மசுரோட முழுங்கு சாமி. ஆமா.
ஆ
அடே கோழி வவுத்துக்குள்ள முழுங்கின உடனே என்ன பண்ணுது?
ஆ
வவுத்துல இருக்கிற கீரி பூச்சி எல்லாம் கொத்தி கொத்தி திங்குது.
அந்த கோழி.
ஆமா ஆமா ஆமா
ஏய் வைத்தி நல்லா கேட்டுங்கப்பா. ஆ சரி, அந்த உசுரோட கோழியை பிடிச்சி முழுகுனா வவுத்துக்குள்ள இருக்கிற கீரி பூச்சி தின்னு போடுது.
ஆமா.
அந்த கோழி எப்படி வெளியே வர்றது?
அரே கோழி வரதுக்கு என்ன பண்ற?
ஆ
அதே வீதியில போற வெள்ளை நாய் எடுத்து லபக்குன்னு முழுங்கு.
நாயை பிடிச்சி நான் முழுகணுமா? அது உசுரோட.
ஆமா சாமி. ஆமா.
அப்புறம்
வீதியில போற வெள்ளை நாயை லபக்குன்னு முழுங்குனா வவுத்துல ஒரு கோழி கொஞ்சம் லப்புன்னு பிடிக்குது நாய்.
ஆ இந்த நாய்.
ஆமா.
அப்போ அந்த நாய் எப்படி வெளியே வர்றது?
நாய் வரதுக்கு என்ன பண்ற? அடே 2 ரூபாய்க்கு இட்லி வாங்கு, 3 ரூபாய்க்கு கருவாடு வாங்கு சாமி.
சரி.
அரே கம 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 கபன்னு குழம்பு வை சாமி.
ஆ ஆ
அரே குழம்பு வச்சு ஒரு தட்டுல 2 இட்லி 4 கருவாடு வச்சுக்கோ சாமி.
ஆ
வச்சு விட்டு அரே மூளை வீட்டுக்குள்ள போயிரு சாமி.
ஆ ஆ இந்த ரொம்ப அப்படி வை, ரொம்ப கிட்டாத.
மூளை வீட்டுக்குள்ள போய் சாமி 2 காலை விட்டு வை.
கிழிஞ்சு போயிட போகுது.
அரே ஏற்கனவே கிழிஞ்சுதான் இருக்குது.
அப்படியா?
ஆமா.
சரி சரி சரி.
அரே சாமி ரெண்டு காலையும் இப்படி அவிட்டி வச்சு அரே காலு சந்துக்குள்ள அரே அந்த ரெண்டு இட்லி கருவாடு வை சாமி.
ஆ ஆ கீழே.
ஆமா.
ஆ
அடே வச்சு ஒரே சொடக்கு போடு, அடே ரெண்டே சொடக்கு போடு, அரே மூணே சொடக்கு போட்டா உன் சூத்த கிழிச்சுக்கு நான் புரிச்சுன்னு வெளியே வருது சாமி.
ஆ ஆ ஆ. ஓ கடவுளே, கேட்டுக்கப்போ வைத்தியத்தை. ஆ, அது நாய் சூத்தை கிழிச்சிட்டு வருது, நான் எப்படி உசுரோடு இருப்பேனா?
அரே சாமி அதுவும் கிழியுது இதுவும் கிழியுது, நீ போய் சேருது.
என் வைத்தியம் என் உடம்பு நல்லா வந்து சொல்கிறியா, இல்லை நான் சாவறதுக்கு என் வைத்தியம் சொல்கிறியா?
அரே அப்படி இல்லை சாமி, இது மாதிரி செஞ்சா உனக்கு நல்லா ஆகிரும்.
ஆ, உன் வைத்தியம் வேணா ஒரு கொலை வேணாம் போ.
அரே சாமி என்ன சாமி இப்படி பேசிட்டு இருக்கும் போது பாதியில விட்டுட்டு போனா என் கதி என்ன ஆகுறது?
என்னண்ணா நான் என்கிட்ட எப்படி எங்கடி இருக்குது?
அரே என் கூதியா கூடு. அரே சாமி நான் உனக்கு இவ்வளவு நேரம் நீ என்கிட்ட பேசணும்ல, அரே மருந்து சொன்னல, என் கூலியா கொடு சாமி.
கூலியா?
ஆமா சாமி.
ஆடாடாடா, நீ தான் வைத்தியம் சார் சொன்னதோட சரி.
அரே சாமி அந்த நாய்க்கெல்லாம் போவாதே, அந்த மருந்து சொன்னல, அந்த மருந்து வகுத்துக்குள்ள போனாவே கிரிபூச்சி தன்னால வந்து சாமி.
ஆ ஆ
சும்மா உங்ககிட்ட விளையாண்டு நானு.
அப்படியா? சரி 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 சரி.
ஆமா சாமி. இருந்தாலும் பரவாயில்ல சாமி.
ஆ
அரே கவுண்டர் உன்னை நம்பி நான் வந்திருக்குது.
ஆ
அரே இந்த குறப்புள்ள வந்துட்டு வெறும் வகுத்தோட போனா என் பாவம் சாமி.
சரி.
அதனால சாமி அரே ஜீவனம் பண்றதுக்கு ஏதாவது ஒண்ணு கொடு. ஆ
பொறுத்து நான் வெறுங்க பாக்கெட்டோட வந்துட்டேன்.
அரே சாமி உத்தா தித்தி போல இருக்குது.
கொண்டு வர்றது சில்லறை கொண்டு வரல.
சரி. ம் ஆ ஆ
அதனால் இது எங்கள் ஊர் தான். ஊருக்குள்ளே அப்படியே ரவுண்டு வச்சு நீ ஏந்திட்டு வந்தீங்க, மரியாதை வந்தீங்கன்னா அவன் கையால் உண்டானதை உனக்கு ஏதோ காணிக்கை கொடுப்பாங்க.
ஆ ஆ ஏதோ கவுண்டமார்கள் எஜமான்கள் நம்மளை நம்பி குறைத்தி வந்திருக்கிறார் என்பதற்காக வெறும் கையோட போக விட மாட்டாங்க.
ஆ ஆமாம். ஆ ஆ
ஏன்னா அது பாவமாயிரும். அதனால வந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு செலவுக்காவது ஆகட்டுமே அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு 5 ரூபாவோ 10 ரூபா போட்டாங்கன்னா அதை வச்சு ஜீவனை செஞ்சுக்கோன்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம். காட்டானை தெரியும்னா சாதாரணப்பட்ட இடம் இல்லை, அப்பேற்பட்ட நல்ல மனசுக்குள்ள அதனால அவங்க கொடுப்பாங்க.
ஆ ஆமா சாமி. ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அதை வாங்கிட்டு நீ ஜீவனம் பண்ணிக்கோ, தைரியமாக போயிட்டு வா.
அறிவீர்கள் சகோதரர்களே, உங்களுடைய ஆலோசனைக்கு குறைத்து கொஞ்சம் நேரம் வந்து ஏதோ நான் வந்திருக்கிற சாமி, தங்களால் முடிஞ்ச ஏதோ போட்டிங்கன்னா நான் ஜீவனம் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ.
கதையும் நடத்தணும், அதனால டக்குன்னு முடிச்சுக்கிறேங்க. ஆ சரி.